அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் தென்மேற்கு பருவமழை வந்ததுக்கப்புறம் வாழை மரங்களில் நடக்கக்கூடிய நம்ம செயல்பாடுகளை நம்ம பார்க்கலாம். முக்கியமாக மழைக்காலம் முடிஞ்சதுக்கப்புறம் அதோட தொடர்ச்சியை நம்ம தண்ணி தரணும். என்ன என்ன தவறு நடக்கும் இந்த இடத்துல அப்படின்னா, ஒரு நேரம் மழை பெஞ்சு நிறைய ஈரம் இருக்கும். ஈரம் இப்போ தான் இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு நம்ம அடுத்து தண்ணி கொடுக்காம விடுவோம். அந்த நீண்ட வறட்சி என்ன பண்ணும் அப்படின்னா, மண்ணில் இருக்கக்கூடிய நூற்புழுக்களோட எண்ணிக்கை அதிகப்படுத்திடும். இந்த நூற்புழுக்களோட எண்ணிக்கை அதிகமாகிறப்ப வேர்கள் அதிகம் பாதிக்கப்பட்டு அழுகல் அதிகம் நடக்குங்க. தண்ணீர் சரியாக கொடுக்கணும். அதே மாதிரி மழைக்காலம் முடிகிற நேரத்தில் கண்டிப்பாக நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இரநூறு லிட்டர் தண்ணியில் ஒரு லிட்டர் ட்ரைகோடர்மா விரிடி கலக்கிறது, முடிஞ்சால் ஒரு லிட்டர் பாசிலோமிசிஸ் கலக்கிறது, ரெண்டும் கலந்துட்டு அது கூட என்னெல்லாம் கலக்கலாம், மீன் அமிலம் கலக்கலாம், அல்லது ஹியூமிக் அமிலம் கலக்கலாம், அல்லது பஞ்சகாவியா கலக்கலாம், எது வேணாலும். குறைந்தபட்சம் ஒரு லிட்டர்லேருந்து அதிகபட்சம் மூணு லிட்டர் வரலும் கலந்துட்டு இதை மரத்துக்கு ஒரு லிட்டர்னு ஊற்றி விடணும். தண்ணி பாய்ச்சிட்டு மரத்துக்கு ஒரு லிட்டர்னு ஊற்றணும். இந்த கவனம் செய்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. ஈரப்படுத்திட்டு ஊற்றலாம். ஒரு சில வகை மண்ணில் எங்களுக்கு போய் நடந்து போய் ஊற்றுற சிரமம் அப்படின்னு சொன்னால், நீங்கள் ஒவ்வொரு லிட்டரு ஊற்றி விட்டுட்டு செடியிலேருந்து கொஞ்சம் தள்ளி ஒரு அடி தள்ளி ஒவ்வொரு வாளியில் எடுத்துகிட்டு போகிறீங்க. குளிக்கிற மக்கில் டக்கு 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 டக்குன்னு ஊற்றிட்டு போகிறீங்க. இந்த மாதிரி பண்ணிவிட்டு தண்ணி பாய்ச்சிடலாம். ஆனால் இந்த காரியம் பண்ண வேண்டியது இந்த காலத்தில் ரொம்ப முக்கியங்க. நிறைய அதே மாதிரி எங்கேயாவது பழுப்பு நிற இலைகள் இருந்ததுன்னா அதெல்லாம் எடுத்துடணும். ஒரு சில வகை மண்ணில் தழைச்சத்து பற்றாக்குறை கம்மியாக இருக்கிறதுனாலையும் கால்சியம் சத்தோட அளவு கூடுதலாக இருக்கிறதுனாலையும் அந்த இலைகள் வந்து சுருண்டு நிற்கிறது, திரும்பி விரியாத ஒரு நிலைமையை பார்க்கலாம். திருப்பி விரியாத அந்த புது இலைகள் வராத நிலைமை இருக்குங்க. பொதுவாக அந்த மாதிரி இருக்குது அப்படின்னு சொன்னால் நம்ம கீழே தரைவழியில் ஜீவாமிர்தம் கொடுக்கறத கண்டிப்பாக அதிகம் கொடுத்துக்கணும். அப்போ தான் இலை முழுமையான வளர்ச்சி பெறுங்க. பதினைந்து நாட்களுக்கு ஒரு முறை செம்மண், செம்மண் சரளை, மணல் இந்த மாதிரி நிலங்களில் முடிஞ்ச வரல இரநூறு லிட்டர் தண்ணியில் மூணு கிலோலேருந்து அஞ்சு கிலோ வரலும் சுண்ணாம்பு, செவுத்து கடிக்கிற சுண்ணாம்பு கலந்து அந்த தண்ணீரை ஒரு மரத்துக்கு ஒரு லிட்டர்னு ஊற்றி விட்டுறணும். மரத்துக்கு ஒரு லிட்டர்னு ஊற்றிடணும். இது ரொம்ப முக்கியம். ஏன்னா இலைகள் வந்து அலைஞ்ச மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கும், விரிஞ்சு இல்லாமல் இந்த இப்படி மடங்கி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை அந்த மாதிரிலாம் இருக்கும். அதுக்கு கண்டிப்பாக அந்த சுண்ணாம்பு சத்து பற்றாக்குறைக்கு இதை கொடுக்கணுங்க.
இது ரொம்ப அவசியம். அதே மாதிரி வண்டு தாக்கம் இருக்காங்கிறத பார்க்கணுங்க. மரத்தோட உடம்புல எங்கேயாவது கருப்பு நிற ஓட்டை இருக்கும், அந்த ஓட்டைக்குள்ளே பு வண்டு இருக்கும். சரிங்களா? அப்படி இருந்ததுன்னா என்ன ஆகும்னா மரம் அந்த இடத்தோட உடஞ்சிரும். அப்படி ஏதாவது வண்டு இருக்கா அப்படிங்கிறத ஆய்வு செய்யணுங்க. அந்த ஓட்டைகள் நம்ம பார்த்தோம்னா மெட்டாரேசியம்னு ஒரு திரவம் இருக்குது. அந்த மெட்டாரேசியம்ங்கிற திரவத்தை பத்து லிட்டருக்கு நூறு மில்லி கலந்துட்டு நம்ம மெடிக்கல் கடையில் சிரிஞ்சு விற்கிறாங்க இல்லைங்களா, பெரிய சிரிஞ்சு வாங்கி அந்த தண்ணியில் வச்சு உறிஞ்சி அந்த ஓட்டைக்குள்ளே வச்சு அடிச்சு விட்டுறணும். அப்படி ஒன்று பண்ணலாம். அல்லது வாழை கட்டை வருது இல்லைங்களா, அதில் ரெண்டடி உயர கட்டை இருந்துச்சுன்னா மேலே தலையை இலையை வெட்டிட்டு அந்த அந்த உருளை கிடைக்கும் இல்லைங்களா, மேலே அருவாளில் ரெண்டாக வகுந்து அப்புறம் திருப்பி அந்த படுக்க வச்சு ரெண்டு மூடி மெட்டாரேசியத்தை இதுலேயும் இதுலேயும் ஊற்றி மூடி ஒரு இடத்துல மண்ணை சோ தோண்டி இது ரெண்டையும் சேர்த்து வச்ச மாதிரி அப்படி நிற்க வச்சிடணும். நிற்க வச்சு மண்ணை போட்டுறணும். இப்போ இந்த வாடைக்கு என்ன பண்ணும்னா எல்லா விதமான இடத்துல இருந்தும் வண்டுகள் வந்து அந்த இடத்துல உழுவுங்க. காலையில் போய் பார்த்தீங்கன்னா அந்த வண்டு இருக்கும். அதை நம்ம அழிச்சிடலாம் கண்டிப்பாக. இது வந்து இந்த காலத்தில், அதாவது எப்போ ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர், அக்டோபர் இந்த காலத்தில் இந்த தொல்லை அதிகமாக இருக்குங்க. நான் சொன்னது சத்துக்கள் கொடுக்கணும், தண்ணீர் கரெக்டாக கொடுக்கணும், மூணாவது இந்த வண்டு தாக்கத்தை நம்ம பார்த்துக்கணும். இது ரொம்ப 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 முக்கியம். நிலத்தோட வர வரப்பு ஓரங்களை நம்ம ஆய்வு செய்யணும். அதுதான் மொதல் பிரச்சனைக்குள்ளதாக இருக்கும். அடுத்து நிலத்தோட மேட்டு பகுதி, மேட்டு பகுதியில் இருக்கக்கூடிய மரங்களில் அடுத்த பிரச்சனை வரும். யாருக்கெல்லாம் வாழையில் பிரச்சனை இருக்கோ, ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்ததுன்னா நீங்களே கண்டுபிடிச்சு செய்யுங்க. மொதல் வந்து போதுமான அளவு இடுபொருள் கொடுத்துட்டு இருந்தாலே எந்த தொல்லையும் வராது. இல்லை நான் வந்து எனக்கு கண்டுபிடிக்க தெரிலன்னா ஃபோட்டோ எடுத்து எனக்கு வா இந்த கீழே கொடுத்துருக்க நம்பரில் வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க, நாங்கள் பார்த்துட்டு சொல்கிறோம். சரிங்களா? இயற்கை முறையில் உங்களுக்கு எளிமையான தீர்வு குறைந்த செலவில் சொல்ல முடியும். சரிங்களா? பார்த்துக்கங்க, நல்லா செய்யுங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி.